தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அதிகாரம் 53 வசனம் 5. நம்மளுடைய மீறுதலின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்மளுடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். ஆம், 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக தேவன் நம்மளுடைய பாடுகளை மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சிலுவையிலே சுமந்தார். அது மாத்திரமல்ல, நம்மளுடைய மீறுதலின் நிமித்தமாகவே அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தமாகவே அவர் நொறுக்கப்பட்டார். நாம் தண்டிக்கப்பட வேண்டிய இடத்திலே அவர் தண்டிக்கப்பட்டார். நம்மளுடைய பாவத்தின் நிமித்தம் நமக்கு சமாதானம் கிடையாது, நம்மளுக்கு சுகம் கிடையாது. ஆனால் அவரோ அவைகள் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினையை அவர் தன் மீது ஏற்றுக்கொண்டு அவர் நமக்காக பலியானார். அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம். ஆம், இன்றைய நாளிலேயும் அந்த சிலுவை பக்கத்திலே நாம் போவோம். அந்த சிலுவை நாதர் இயேசுவை நோக்கி பார்ப்போம். நமக்காக காயப்பட்ட இயேசுவை, நமக்காக தண்டிக்கப்பட்ட இயேசுவை நாம் நோக்கி பார்ப்போம். நம்மளுடைய குடும்பத்திலே சமாதானத்தை உண்டு பண்ண வேண்டும் என்கிற ஆக்கினை அவர் மீது வந்தது. ஆதலால் இன்றைக்கு நாம் சிலுவையை நோக்கி பார்க்கும் பொழுது, அந்த சிலுவை நாதரை நாம் நோக்கி பார்க்கும்போது, அந்த சிலுவையின் அன்பினாலே நாம் நிரப்பப்படும் பொழுது, அந்த கல்வாரின் அன்பு நம்முடைய குடும்பத்தை நிரப்பும் பொழுது மெய்யாகவே நமக்கு சமாதானம் உண்டு. நம்முடைய குடும்பத்திலே சமாதானம் உண்டு. ஒருவேளை இன்றைக்கு சமாதானமற்று காணப்படுகிறோமா? ஆண்டவருடைய சிலுவை அண்டை நாம் வருவோம். சிலுவை அண்டை வரும் பொழுது கர்த்தர் நமக்கு சமாதானத்தை கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, அவருடைய தழும்புகளால் நாம் குணமாக்கவும் படுகிறோம். இன்றைக்கு தேவன் நம்மளுடைய ஒவ்வொரு வியாதியும் குணமாக்குறதுக்கு போதுமானவராய் இருக்கிறார். நம்மளுடைய பாவங்களை மன்னித்து நம்முடைய அக்கிரமங்களை எல்லாவற்றையும் எண்ணாதிருந்து அவர் நமக்கு சமாதானத்தை கொடுத்து நம்மை சுகப்படுத்துகிற தேவனாய் இந்த நாளில் இறங்கி வந்திருக்கிறார். ஆம், நாம் செய்ய வேண்டிய கடமை ஒன்றே ஒன்றுதான். நாம் அந்த சிலுவை நாதரை நோக்கி பார்க்க வேண்டும். அவருடைய சமூகத்துக்கு நேராக கிட்டி வர வேண்டும். உலகத்தை பின்னால தள்ளி சிலுவையை இயேசுநாதரை நாம் முன்பாக வைத்து நாம் போகும் பொழுது கர்த்தர் நம்முடைய பாவங்களை அவர் மெய்யாகவே அவர் ஏற்றுக்கொள்வார். நம்முடைய தண்டனைகள் எல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டு அவர் நமக்காக பலியானார். அந்த பலியான இயேசுவை நாம் நோக்கி பார்க்கும் பொழுது நமக்குள்ளே ஒரு சமாதானம் பெருக்கெடுத்து ஓடும். நம்முடைய குடும்பத்துக்குள்ளே சமாதானம் உண்டாகும். சுகப்படுத்த முடியாத வியாதியை சுகப்படுத்துறதுக்கு அவருடைய தழும்புள்ள கரம் போதுமானது. நாம் யாவரும் இன்றைக்கு கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களுடைய பாடுகளையும் எங்களுடைய ஆண்டவரே துக்கங்களையும் நீங்க ஏற்றுக்கொண்டீங்க. எங்களுடைய மீறுதல் நிமித்தம் நீங்க காயப்பட்டீங்க.
எங்களுடைய அக்கிரமங்களின் நிமித்தம் நீங்க நொறுக்கப்பட்டீங்கப்பா. ஆண்டவரே, நாங்கள் சமாதானம் இல்லாதவர்களாய் அலைய வேண்டும். ஆனால் நீரோ ஆண்டவரே, ஆண்டவரே எங்களுக்காக எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினையை நீங்க ஏற்றுக்கொண்டீங்க. அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாள்ல என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருடைய குடும்பத்துக்குள்ளேயும் ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். அந்த ஒரு மெய்யான சமாதானம் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொருவரும் சிலுவை அன்புக்கு நேராய் சிலுவைக்கு நேராக கடந்து வரட்டும் ஆண்டவரே. அந்த கல்வாரியின் அன்பினால் ஒவ்வொருவரை நிரப்புங்க ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, ஒவ்வொருவரும் தேவ சமூகத்துல தாழ்த்தி வரும் பொழுது ஆண்டவரே நீர் உம்முடைய பிள்ளைகளுடைய பாவங்களையும் மீறுதல்களையும் மன்னிக்கிறதுக்கு தயபிருத்த தேவனாய் இருக்கிறீங்க. மன்னிக்கிறது மாத்திரமல்ல, சமாதானத்தை அருளி உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் சுகப்படுத்தி சந்தோஷப்படுத்துவீங்க. உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.